india இப்போது மிகப்பெரிய ராணுவ பயிற்சியை அறிவித்து உலகிற்கு ஒரு செய்தியை அனுப்பியிருக்கிறது. அக்டோபர் முப்பதில் தொடங்கி நவம்பர் பத்து வரை மொத்தம் பனிரெண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இந்த பயிற்சி திரிசூல் என்று அழைக்கப்படுகிறது. இதில் நமது ராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படை மூன்று படையினரும் ஒன்று கூடி ஒரே நேரத்தில் பயிற்சி மற்றும் போர்த்திறன் ஒத்திகையை நடத்த உள்ளனர். இந்த பயிற்சியின் இடம் மிகவும் செங்குத்தானது. குஜராத்தின் எல்லைக்கரையில் உள்ள சர் கிரீக் பகுதி india மற்றும் பாகிஸ்தான் எல்லையின் மிக அருகில் உள்ள பகுதியாகும். சின்ஹட்ட பயிற்சி ஒரு சாதாரண பயிற்சி அல்ல. ராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படை இணைந்து ஒரே நேரத்தில் போர் ஒத்திகையில் ஈடுபட உள்ளன. முப்படைகளின் கூட்டு நடவடிக்கை திறன், தன்னிறைவு மற்றும் படைகளின் புதுமையான நடவடிக்கையை வெளிப்படுத்தவும் இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது என மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இதனையடுத்து பயிற்சி நடக்கும் நாட்களில் இப்பகுதிகளில் விமானம் பறக்க வேண்டாம் என்ற அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. குஜராத் மற்றும் பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்திற்கு இடையில் உள்ள சர் கிரீக் பகுதியானது பாதுகாப்பு மற்றும் ராணுவ திட்டமிடலுக்கு முக்கியமான பகுதியாகவும் இருந்து வருகிறது. இப்பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் தனது கட்டமைப்பை வலுப்படுத்தி வருவதாக உளவுத்துறையினர் தெரிவித்திருந்தனர். இது தொடர்பாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் விமானப்படை தளத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நடந்த நிகழ்ச்சியில் பேசும்போது சர் கிரீக் பகுதியில் பாகிஸ்தான் செயல்பட துணிந்தால் அதற்கான பதிலடி வலிமையாக இருக்கும், இது வரலாறு மற்றும் புவியியலை மாற்றி எழுதும் என எச்சரித்திருந்தார். இந்நிலையில் இந்த பகுதியில் இந்திய முப்படைகள் பயிற்சியில் ஈடுபட உள்ளது குறிப்பிடத்தக்கது. போர் ஒத்திகை நடக்கும் நாளில் குறிப்பிட்ட பகுதியில் விமானங்கள் பறக்க வேண்டாம் என்று சர்வதேச விமானிகளுக்கு நோட்டம் மூலமாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுதான் பாகிஸ்தானை கலங்க வைத்திருக்கிறது. ஏற்கனவே நம்மிடம் அடிவாங்கி ஐசியூவில் இருக்கும் பாகிஸ்தான் நம் நாட்டின் இந்த திரிசூல் பயிற்சிக்கான அறிவிப்பை கண்டு மிரண்டு போய் உள்ளது. எங்கே மீண்டும் india போரை தொடங்குகிறதா என்று பாகிஸ்தான் கலங்கி போய் உள்ளது. பாகிஸ்தான் ராணுவமும் அரசும் தற்போது இந்தியாவின் அறிவிப்பை பார்த்து பதை பதைத்து போய் உள்ளது. இதனால் பாகிஸ்தான் பயந்து போய் தனது வான் எல்லையை மூடுவதாக அறிவித்துள்ளது. அதன்படி பாகிஸ்தான் தனது மத்திய மற்றும் தெற்கு வான்வெளி பரப்புகளில் கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. அக்டோபர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் கட்டுப்பாடுகளை அறிவித்திருக்கிறது. இதற்கான நோட்டம் அறிவிப்பை பாகிஸ்தான் வெளியிட்டிருக்கிறது. நம் நாடு முப்படை போர் ஒத்திகை நடத்துவதால் அது பற்றிய விஷயத்தை மேற்கோள் காட்டி நோட்டம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் அப்படி எதையுமே குறிப்பிடாமல் நோட்டம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது நம் நாட்டிற்கு பூச்சாண்டி காட்டும் வகையில் உள்ள செயலாகவும் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் பாகிஸ்தான் நோட்டம் அறிவிப்பு வெளியிட்டிருப்பதால் பெயரளவுக்கு ஏதாவது போர் பயிற்சியை மேற்கொள்ளலாம் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் india பாகிஸ்தான் எல்லையில் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய திரிசூல் பயிற்சியை கண்டு பாகிஸ்தான் தற்போது கலங்கி போய் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.